என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பன் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை தேடி ஒரு நல்ல செய்தியும் வந்திருக்கிறது. அதை நீ யாருக்கும் சொல்லாமல் தனிமையில்தான் கேட்க வேண்டும். அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? இங்கே ஒருவருக்கு நல்ல செய்தி ஒன்று வந்து விட்டது என்றால் அருகில் இருப்பவர்களுக்கெல்லாம் அது பொறாமையாகவும் வயிற்றெரிச்சலாகவும் இருக்கிறது அல்லவா? உனக்கு இந்த நல்ல செய்தியை அப்பன் சொல்லும்போது அதை முழுவதுமாக நீ கவனத்தோடு கேட்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இதை நீ மட்டும் தனிமையில் கேட்டு மன மகிழ்ச்சியும் அடைந்து கொள்ள வேண்டும். உண்மையாகவே இது வேறு யாருக்குமான செய்திகளாக இருக்குமாயின் அதுவெல்லாம் அவர்களுக்கு தானாகவே சென்று சேர்ந்துவிடும். உனக்கான செய்தியாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அது உன்னிடத்தில் வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்பொழுதும் வாழ்க்கையில் நாம் நினைப்பது எல்லாம் சரியாக நடந்துவிட வேண்டும் என்று எதிர்பார்த்து நிற்காமல் என்ன நடக்கிறதோ அதை யதார்த்தத்தோடு புரிந்து கொண்டு கடந்து செல்ல வேண்டும் என்பதை நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ நினைத்தது எல்லாம் உடனே நடக்கவில்லை என்று மனம் வருந்தாதே. நீ எத்தனை காலமும் பொறுமையாக இருந்தாய். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தாமதங்கள் எல்லாமே உனக்கு நல்ல தரமான முடிவுகளை கொண்டு வந்து உன் கண் முன்னால் நிறுத்தத்தான் போகிறது. என் பிள்ளையே, இத்தனை நாள் உன்னுடைய போராட்ட வாழ்க்கையில் எத்தனையோ வேதனைகளை எல்லாம் சுமந்து கொண்டு உனக்கென உண்மையாக யாருமே இல்லை என்று நீ நினைத்து வருந்தினாய் அல்லவா? அதுவெல்லாம் இனி உனக்கு மாறத்தான் போகின்றது. நீ எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் இந்த கருப்பன் உன்னை ஒரு நாளும் கைவிட்டு விட மாட்டேன். உனக்கு உறுதுணையாகத்தான் நான் இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. இன்பமும் துன்பமும் இரண்டும் கலந்ததுதான் இந்த வாழ்க்கை. இன்பத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு என் பிள்ளையே, துன்பங்களையெல்லாம் நீ துணிவோடு எதிர்த்து நின்று வென்று காட்ட வேண்டும். எத்தனை சோதனைகள் என் பிள்ளையின் வாழ்க்கையில் வந்தபோதும் அதையெல்லாம் போராடி நீ ஜெயித்து வந்து விட்டாயல்லவா? இந்த மனப்பக்குவம்தான் உனக்கான பலம் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய சிக்கலான காலங்கள் எல்லாம் முடிந்து நீ எதிர்பாராத வாழ்க்கை உனக்கு அமையத்தான் போகிறது. என் பிள்ளையே, ஒரு நிமிடம் நான் சொல்வதை தெளிவாக நீ புரிந்து கொள். யாரேனும் ஒருவர் உன்னிடத்தில் வந்து உனக்கு நேரம் சரியில்லை என்று சொல்லிவிட்டார்கள் என்றால் உடனே, அப்பா, நமக்கு நேரம் சரியில்லையே, இனி என்ன நடக்கப் போகின்றதோ, இனி நம் வாழ்க்கை என்னவாகி போகின்றதோ என்றெல்லாம் நீ கலங்கி விடாதே. என் தங்கமே, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையை கருப்பனின் கையில் நீ ஒப்படைத்து விடு. ஏனென்றால் உன்னுடைய நேரத்தை உருவாக்குவது உன் அப்பன் நான் அல்லவா? அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் மாற்றி உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை எல்லா வளங்களும் கிடைக்கும்படி மாற்றி கொடுக்க வேண்டியது இந்த அப்பனின் பொறுப்பல்லவா? என் பிள்ளையே, உனக்கு நான் நல்ல அப்பனாகவும் ஒரு பாதுகாவலனாகவும் இருந்து உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்லமே, உனக்கு எது நல்லது எது கெட்டது என்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். நீ வேண்டாம் என்று என்னிடத்திலே ஒரு விஷயத்தை சொன்னாலும் உனக்கு நல்லது என்று என் மனதுக்கு பட்டுவிட்டால் அந்த விஷயத்தை உனக்கு கொடுத்துதான் தீருவேன். அதே சமயத்தில் ஒரு விஷயத்தை நீ வேண்டி நிற்பாயானால் அது உனக்கு தீயதை தரும், கஷ்டங்களை உருவாக்கி கொடுக்கும் என்று உன் அப்பன் நான் உணர்ந்தேனானால் அதை உனக்கு கொடுப்பதிலே தாமதங்களை ஏற்படுத்தி நீயாகவே அதில் இருக்கிற கஷ்டங்களை எல்லாம் அறிந்து கொள்ளும்படி செய்வேன். இதுவெல்லாம் தான் இதுவரை உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. செல்லமே, இதுவரை உன் வாழ்க்கையில் எது நடந்திருந்தாலும் அதுவெல்லாம் நல்லதுக்குத்தான் என்ற ஒரு மனநிலையை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, இதுவரை யார் உன்னை வாழ்க்கையில் அழ வைத்தார்களோ அவர்கள் முன்னிலையிலேயே உன்னை நான் எழ வைக்கப் போகிறேன். அவர்களை விடவும் சிறப்பாக உன்னை வாழ வைக்கவும் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, சில சமயங்களில் உனக்கு இரவு நேரங்கள் ஆகும் பொழுது அனைத்து உறவுகளும் இருந்து யாருமே இல்லை என்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். அந்த நேரத்தில் என் பிள்ளையே, நீ கவலைப்படாதே. உன் மனதை தளர விடாமல் நீ நம்பிக்கையோடு இரு. இந்த கருப்பன் எப்பொழுதும் உன் வாசலில்தான் காவலுக்கு நிற்கின்றேன். அதனால் நீ எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெரும்பாலான நேரங்களில் இந்த வாழ்க்கையில் நீ தனிமையாகத்தான் போராடி கொண்டிருக்கிறாய். உனக்கு உன்னுடைய போராட்டத்தில் எல்லாம் வெற்றிகள் கிடைக்குமா என்ற சந்தேகமும் அடிக்கடி வந்து விடுகிறது. செல்லமே, இப்படிப்பட்ட சந்தேகம் உனக்குள் இருக்குமென்றால் அப்பன் சொல்வதை கேட்டு அதை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ தனியாக போராடி கொண்டிருப்பதே உனக்கு கிடைத்த முதல் வெற்றிதான். எத்தனை எதிரிகள் உன்னை சூழ்ந்து நின்றாலும் மனதால் ஒரு முறை கருப்பண்ணசாமி அப்பனே என்று நீ என்னை அழைத்தால் போதும். இந்த அப்பன் எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் உன்னோடு துணையாக நான் வந்து விடுவேன். உன்னை அத்தனை கஷ்டங்களிலிருந்தும் மீட்டு எடுத்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்லமே, உன் மனதில் எப்பொழுதும் ஒரு விஷயத்தை நீ நினைத்து கொண்டே இருக்கிறாய் அல்லவா? அப்படிப்பட்ட விஷயமானது சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்து முடியப் போகிறது. அதற்கு இத்தனை நாட்களும் தாமதங்கள் ஆகி இருக்கலாம். ஆனால் இனிமேல் அது ஒரு நாளும் தட்டி போகாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு நிம்மதியான முழுமையான சந்தோஷத்தை பெற வேண்டும், மன நிம்மதியையும் அடைய வேண்டும். என் செல்லமே, உன்னுடைய மனதிற்குள் நீ நேர்மறையான வார்த்தைகளையும் நம்பிக்கையான வார்த்தைகளையும் எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். மற்றவர்களின் எதிர்மறையான வார்த்தைகளும் எண்ணங்களும் தான் உன்னுடைய தோல்விக்கு அதிகமான காரணங்களாக இருக்கிறது. என் செல்லமே, உன்னை குறை சொல்கின்றவர்கள் யாருமே இங்கு உத்தமர்களாக இல்லை. முதல் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல கேள்விகளுக்கு உனக்கே நல்ல பதில் கிடைத்தது கிடையாது. ஆனால் அந்த கேள்விகள் மூலமாக உனக்கு நிறைய அனுபவங்கள் கிடைத்திருக்கிறது அல்லவா? அந்த அனுபவத்தை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ முன்னெடுத்து செல்ல வேண்டும். யார் எப்படியோ குறை சொன்னால் அதையெல்லாம் காது கொடுத்து கேட்காதே. நல்லதோ கெட்டதோ யாருக்காகவும் நீ உன்னை எப்பொழுதும் மாற்றிக்கொள்ளாதே. நீ இப்பொழுது ஒன்றை இழக்கிறாய் என்றால் அதை நினைத்து நீ வருத்தப்படாதே. வாழ்க்கை முன்பை விட ஒரு சிறப்பான விஷயத்தை கொடுப்பதற்காக உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நீ நினைத்துக்கொள். என் அன்பு குழந்தையே, நான் எப்பொழுதும் உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளத்தான் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு எப்பொழுதும் ஆறுதலாகவும் ஆதரவாகவும் நல்ல வார்த்தைகளை கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். யார் மூலமாகவாவது உன்னுடைய செவிகளில் நான் ஆறுதல் வார்த்தைகளை கொண்டு வந்து சேர்ப்பேன். என் செல்லமே, நீ என்னையே நினைத்து சரணடைந்து விட்ட பிள்ளையல்லவா? உன்னை தாங்கி நிற்பதற்கு நான் எப்பொழுதும் தயாராகத்தான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் துவண்டு போய்விடாதே. உனக்காக இந்த கருப்பன் இருக்கும் வரை எதை நினைத்தும் நீ கவலைப்பட வேண்டாம். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ செய்த புண்ணியங்கள் எல்லாம் ஒரு நாளும் நீ தோற்று போகும்படி செய்து விடாது. அதுபோல யாரெல்லாம் உனக்கு பாவங்களை செய்தார்களோ அவர்களுக்கான தண்டனை என்பது நிச்சயமாக கிடைக்கத்தான் செய்யும். அவர்கள் என்னவெல்லாம் தீவினைகளை உன் வாழ்க்கையில் செய்தார்களோ அதற்கான பலன்கள் அவர்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, நீ எப்போதும் அமைதியாக இரு. உன்னுடைய சோகம், உன்னுடைய கண்ணீர், உன்னுடைய மன வலி, உன்னுடைய வேதனைகள் அனைத்தையும் நான் அறிவேன். நீ கவலைப்படாமல் இருந்தால் உனக்கான நிம்மதியை நான் நிச்சயமாக உன் கைகளிலே கொண்டு வந்து கொடுப்பேன். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய எண்ணங்கள் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பத்தை கொடுத்து விடக்கூடாது. பிறருக்கு நன்மையும் ஆறுதலையும் மட்டுமே கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். உனக்கு அருகில் இருக்கின்றவர்கள் ஏதேனும் மனவேதனையில் இருந்தால் அவர்களுக்கு நீ கொடுக்கின்ற வார்த்தையும் நீ கொடுக்கின்ற உன்னுடைய புன்னகையும் அவர்களுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்ற வேண்டும். அவர்கள் எடுக்கின்ற தவறான முடிவுகளிலிருந்து நல்ல வழிக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும்.
அப்படி யாராவது ஒருவரை உன் வாழ்க்கையில் நீ மாற்றிவிட்டாயானால் அதற்கான புண்ணிய பலன்கள் எல்லாம் உன்னை வந்துதான் சேரும். என் பிள்ளையே, மற்றவர்களின் முகத்தில் சந்தோஷத்தை வரவழைப்பது சாதாரண விஷயம் அல்ல. எப்பொழுதெல்லாம் நாம் பிறர் நன்றாக இருக்க வேண்டும், பிறர் கஷ்டங்களை போக்க உதவிகள் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நமக்கான நல்ல விஷயங்கள் அதிகமாக நடக்கும் என்பதை மறந்து விடாதே. இந்த கருப்பன் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நம்முடன் தான் இருக்கிறார், நம்மை மீட்டு எடுத்து விடுவார் என்ற தைரியம் உனக்குள் எப்போதும் இருக்க வேண்டும். உன்னை வேறு எந்த கஷ்டங்களும் உன் வாழ்க்கையில் தீண்டி விடாதபடி நான் பார்த்து கொள்ளப் போகிறேன். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மையும் தீமையும் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கொடுப்பதற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு நாளும் கஷ்டங்களை கொடுத்து விடாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.